நம்ம நம்ம டாடா ஏசிக்கு இந்த வண்டிக்கு வந்து இப்போ வந்து மெலோடி ஹாரனோட கட் அவுட்டு மாற்ற போகிறோம். ரூட் கம்பெனி ரூட்ஸ் கம்பெனிக்கு கட் அவுட்டு மாற்ற போகிறோம். ஓகேங்களா? இந்த கட் அவுட்டை மாற்றுறோம். வணக்கம் உறவுகளே. நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வண்டியில் இந்த ரூட்ஸ் அப்படிங்கிற வந்து ஹாரன் கட் அவுட் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். இந்த கட் அவுட்டு பார்த்திங்கன்னா சவுண்டு கம்மியாகிடுச்சு. அதனால் அதே கம்பெனியில் புதுசாக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம். புதுசாக வாங்கிட்டு வந்து இன்றைக்கி அதை வந்து மாற்றிடுவோமா? மாட்டுவோம். இந்த கட் அவுட்டும் அந்த கட் அவுட்டும் டிஃப்ரெண்ட்டு. பார்த்திங்கன்னா இதில் தெரியும் ஆர்எம்எம் ஃபிஃப்டி செவன் ஏன்னு இருக்கா. இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம மாட்டிருக்கிறதுல வந்து ஆர்எம்எம் செவன் ஏ. ஸோ வந்து இதில் பார்த்தீங்கன்னா நாலு ஒயர் தான் வந்திருக்கும். ஆனால் இந்த புதுசான கட் அவுட்டில் அஞ்சு ஒயர் வந்திருக்கும். ஸோ வந்து எப்படி மாட்ட போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போமா. அதுக்கு இதுக்கு முன்னாடி நம்ம மாட்டி வச்சிருக்க ஸ்க்ரூ ட்ரைவரை இதை பின்ன ஓப்பன் பண்ணிடுவோம். ஓகே, ஓப்பன் பண்ணி ஸ்க்ரூவை தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதிலே போட்டிருப்பாங்க பிளாக்கு, இந்த இதில் தெளிவாக போட்டிருப்பாங்க. பிளாக் வந்து கிரவுண்டு, அதாவது எர்த்து. பிளாக் வந்து எர்த்து வந்து எல்லோ எல்லோவும் ப்ரௌனும் வந்து ஹாரனோட ஒயரு. அந்த ஹாரனுக்கு இதில் இந்த எல்லோவும் ப்ரௌனும் பார்த்திங்கன்னா ஹாரனோட ஒயரு. என்ன ரெட்டு ஒயர் இருக்குல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா பேட்டரிலேருந்து வர்றது, பேட்டரிலேருந்து வர்றது பேஸ் ஒயரு. பிளாக் வந்து எர்த்து. வந்து இதை கனெக்ட் பண்ண போகிறோம்.
எத்தனை மணிக்கு போய் எனக்கு போய் ஒரு நிமிஷம் எங்கள் அம்மா
அப்ப அமைக்கிட்டீங்க.
ம் ஓகே, ஆ சரி ஓகே ஓகே. இப்போ வந்து இந்த ஒயரில் வந்து பிளாக்கை கொடுத்துருக்கோம். ஸோ வந்து அது பிளாக்குக்கு நம்ம பிளாக்குக்கு கொடுத்துருவோம். பிளாக் வந்து எர்த்து, சரிங்களா? ஸோ வந்து இந்த ப்ளூ வந்து பேட்ரி இதில் எர்த்துலேருந்து வர்றது, அதனால் இதை எர்த்தில் கனெக்ட் பண்ணிடுவோம். நான் முறுக்கிற மாதிரியே முறுக்கிங்க, அப்போ தான் வந்து லூஸ் கனெக்ஷன் வராது. ஸோ வந்து நல்லாயிருக்கும். இது மாதிரி முறுக்கிறீங்க. முறுக்கிட்டு டேப்பு வச்சு தனியாக டேப் அடிச்சிருவோம்.
அதில் நாலு ஒயர் இருக்குது, இதில் அஞ்சு ஒயர் இருக்குதுன்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இது வந்து பேட்டரியிலேருந்து வர ஒயரு, அதனால் பேட்டரியிலேருந்து ரெண்டு ஒயர் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஒரு பேட்டரியிலேருந்து ஒரு ஒயர் தான் எடுத்துருக்கோம். அதனால் இப்போ இந்த ரெட்டையும் பிங்கையும் ஒன்றா சேர்த்துட்றோம். ரெட்டையும் பிங்கையும் ஒன்றா சேர்த்து இப்போ இந்த ரெட் ஒயர் இருக்குல்ல, இதை எடுத்துடுறோம். இதை எடுத்து வீடியோ கரெக்டாக தெரியுதா? வீடியோ தெரியுதா?
ம்.
இதை ரெட்டு பிங்கு ரெண்டையும் சேர்த்து ஒன்றா சேர்த்துட்டு பேட்டரியிலேருந்து வர்ற ஒயரில் வந்து இதை கனெக்ட் பண்ணிடுவோம். இதை பார்த்தீங்கன்னா இந்த ரூட் அப்படிங்கிற வந்து கட் அவுட்டுக்கு வந்து மட்டும்தான் செட் ஆகும். நான் வேறு எதுவும் ட்ரை பண்ணலை. ஸோ வந்து இந்த பழைய ரூட் வாங்கி வந்து பார்த்திங்கன்னா நான் அஞ்சு வருஷம் ஆச்சு. அது சவுண்டு கம்மியாக கேட்குறதுனால தான் இந்த மாத்திரம். இப்போ இதே மாதிரி ரெண்டையும் ஒன்றா சேர்த்து பேட்டரியிலேருந்து வர ஒயரை கனெக்ட் பண்ணிடுங்க. கனெக்ட் பண்ணி இது மாதிரி டேப் அடிச்சிருங்க. அதுக்கப்புறம் நான் ரெண்டு ஒயர் இருக்குது. ஸோ வந்து இந்த ப்ரௌன் ஒயர் இருக்குல்ல, இந்த ப்ரௌன் ஒயரை கழட்டிட்டு இந்த ப்ரௌனை கொண்டாந்து இந்த ப்ரௌனோட சேர்த்துருங்க. இந்த ப்ரௌனோட சேர்த்து அதே மாதிரி முறுக்கி விட்டுருங்க. இது மாதிரி முறுக்கி விட்டுட்டு அதுக்கு டேப் அடிச்சிருங்க. இப்போ இதை இந்த ப்ரௌனு எல்லோ வந்து ஆறுலேருந்து வர சார், ஆறுலேருந்து லெஃப்ட் ரைட்டுக்குள்ளது. ஸோ வந்து இதை வந்து இந்த வயலில் கனெக்ட் பண்ணிடுங்க. இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ செக் பண்ணி பார்த்துருவோமா? ஓகே, அது மாதிரி அடிச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. இது வந்து வேல்யூம் சவுண்டு ஏற்றுறது, டோன் மாற்றுறது. இதை நார்மலாக வச்சுட்டு இந்த சவுண்டு ஓகே. இப்போ பர்ஃபெக்டாக நம்ம வந்து கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், எல்லாத்தையும் சேர்த்து டேப் அடிக்க போகிறோம்.
ஏத்தம்மா ஊக்குறாங்க.
ஓகே, இப்போ இந்த நாலு வரையும் சேர்த்து மொத்தமாக இங்கேருந்து டேப் அடிச்சுட்ருவோம். டேப் அடிச்சிட்டோம்னா, தனித்தனியாக டேப் அடிச்சிட்டோம்னா எர்த்து வரும், ஒவ்வொரு ஒயர்லேருந்து எர்த்து வரும். ஸோ வந்து அதை தவிர்க்கிறதுக்காக நம்ம இது மாதிரி தனித்தனியாக டேப் அடிச்சுட்டு இப்படி மொத்தமாக டேப் அடிச்சுடுவோம். டேப் அடிச்சிட்டோம்னா ஒயரு கசமுசான்னு இருக்காது, ஒன்றா இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் மொத்தமாக டேப் அடிச்சுட்ருவோம். ஓகே, டேப் அடிச்சாச்சா? இப்போ இதை மாட்ட போகிறோம். இதை அப்படியே இங்கே மாட்ட போகிறோம். மாட்டிட்டு சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம மாட்டியாச்சு. ஒயர்லாம் உள்ள கனெக்ஷன் பண்ணியாச்சு. ஸோ பாருங்கள், இந்த ஆரணும் ரெண்டு ஆரணும் இது பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ செக் பண்ணி பார்த்துருவோமா? ஓகே, பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, நன்றி, வணக்கம்.